அத்தியாயம் 27. வம்சங்கள், மகன்களின் சண்டை. செங்கிஸ்கானின் பேரரசு பிரம்மாண்டமாக வளர்ந்து கொண்டிருந்த வேளையில் அவரது குடும்பத்திற்குள் ஒரு கசப்பான மோதல் உருவானது. செங்கிஸ்கானுக்கு 4 முக்கிய மகன்கள் இருந்தனர்: ஜோச்சி, சகாடை, ஒக்டாய் மற்றும் டோலுய். இவர்கள் அனைவரும் மாபெரும் போர் வீரர்கள். ஆனால் தங்களுக்குள் இருந்த ஈகோ மற்றும் தகுதியைப் பொறுத்தவரை இவர்களுக்குள் ஒரு பெரும் விரிசல் இருந்தது. குறிப்பாக மூத்த மகன் ஜோச்சிக்கும் இரண்டாவது மகன் சகாடைக்கும் இடையே இருந்த பகை செங்கிஸ்கானை பெரிதும் கவலைப்படுத்தியது. சகாடை எப்போதுமே ஜோச்சியின் பிறப்பைப் பற்றி சந்தேகம் எழுப்புவார். போர்ட்டே மெர்கெட் பழங்குடியினாரால் கடத்தப்பட்ட போது கருவுற்றிருந்தாள் என்றும், எனவே ஜோச்சி ஒரு மங்கோலியர் அல்ல என்றும் சகாடை பகிரங்கமாக குற்றம் சாட்டினான். என்னை ஒரு மெர்கெட் நாயின் மகனுடன் உட்காரச் சொல்கிறீர்களா என்று சகாடை ஒருமுறை செங்கிஸ்கானின் முன்னிலையிலேயே கேட்டான். இதைக் கேட்ட ஜோச்சி ஆவேசமடைந்து சகாடையைத் தாக்கப் பாய்ந்தான். Genghis Khan இந்த அவமானத்தால் நிலைகுலைந்தார். தனது மகன்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வது தனது பேரரசை அழித்துவிடும் என அவன் அஞ்சினார். நீங்கள் அனைவரும் ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள். உங்கள் பிறப்பை பேசுவது என் மனைவியை இழிவுபடுத்துவதற்குச் சமம் என்று அவர் அவர்களைக் கண்டித்தார். ஆனால் அந்த விரிசல் ஒருபோதும் முழுமையாய் மறையவில்லை. Genghis Khan தனது வாரிசை தேர்ந்தெடுப்பதில் பெரும் தடுமாற்றத்தைச் சந்தித்தார். மூத்த மகன் ஜோச்சி தனது தந்தையை விடவும் தாராளமான குணம் கொண்டவராக இருந்தார். அவர் ஒரு நாட்டை வென்றால் அந்த நாட்டு மக்களை துன்புறுத்தக்கூடாது எனக் கருதுவார். இது செங்கிஸ்கானின் ஆக்ரோஷமான போர் முறைக்கு சவாலாக இருந்தது. ஜோச்சி தனது தந்தையிடமிருந்து விலகி ரஷ்யாவின் வடக்கு சமவெளிகளுக்குச் சென்று தங்கிவிட்டார். அவர் அங்கேயே ரகசியமாய் தனது அதிகாரத்தை வலுப்படுத்தினார். Genghis Khan இறுதியில் தனது மூன்றாவது மகனான ஒக்டாயை தனது அதிகாரப்பூர்வ வாரிசாக அறிவித்தார். ஒக்டாய் நிதானமானவர், மற்ற சகோதரர்களுடன் சுமூகமாக பழகக்கூடியவர். டோலுய் மங்கோலியாவின் மையப் பகுதியை ஆள நியமிக்கப்பட்டார். இந்த வாரிசு பிரிவினை தற்காலிகமாக சண்டையை நிறுத்தியது, ஆனால் அது ஒரு நீண்ட கால பகைக்கு வித்திட்டது. Genghis Khan தனது மகன்களிடம், நீங்கள் ஒரு அம்பைப் போல இருந்தால் எளிதாய் உடைக்கப்படுவீர்கள், ஆனால் ஒரு கட்டு அம்புகளைப் போல இணைந்திருந்தால் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது என்று போதித்தார். தனது பிள்ளைகளின் இந்த சண்டையால் Genghis Khan ஒரு தனிமையை உணர்ந்தார். உலகத்தையே தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த அவனால் தனது சொந்த குழந்தைகளின் மனங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை.
குடும்பமே ஒரு பேரரசின் ஆணிவேர் என்பதை அவன் உணர்ந்தான். அந்த வேர் ஆடும்போது பேரரசும் ஆடும் என அவன் அஞ்சினான். கிபி 1224ஆம் ஆண்டு ஜோச்சி மர்மமான முறையில் மரணமடைந்தார். தனது மகனின் மரணம் செங்கிஸ்கானுக்கு ஒரு பேரிடியாக இருந்தது. அவன் தனது வாரிசுகளிடம் கொண்ட கோபத்தை விடுத்து தற்காலிகமான அமைதி காத்தான். ஆனால் மங்கோலிய பேரரசு பிற்காலத்தில் சிதறிப்போனதற்கு குடும்பத்திற்குள் இருந்த இந்த ஈகோவே முக்கிய காரணமாக அமைந்தது. Genghis Khan தனது மகன்களின் கைகளில் ஒரு இரத்த சரித்திரத்தை விட்டுச் சென்றான்.